திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில நம்ம உண்மை விளக்கத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். சைவ சித்தாந்த சாஸ்திர நூல், அதுல தினம் ஒரு பாடலா சிந்திச்சிட்டு இருக்கோம். இப்ப வந்து 46வது பாடல் திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்தது. மெய்கண்ட தேவநாயனாரோட ஐயம், மெய்கண்ட தேவநாயனார் அவருடைய மாணாக்கரான திருவதிகை மனவாசகம் கடந்தாருக்கு அந்த ஐயங்களை போக்கும் பொருட்டு அவர் கூறியனவற்றை அப்படியே செய்யுளாக தொகுத்ததுதான் இந்த உண்மை விளக்கம். இதுல நம்ம வந்து 36 தத்துவங்கள் துவங்கி நம்ம ஒவ்வொன்றா நடராசரோட திருநடனம், அப்புறம் 5 எழுத்தின் முறைமை, அதோட அது உயிருக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை, இது எல்லாத்தையுமே சொன்னாங்க. இப்ப முக்திய பத்தி இந்த பாட்டுல சொல்ல இருக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். முக்திதனை அடைந்தோர் முந்து பழம் போது அங்கி வித்தகமாம் வீணை இவையிற்றின் ஒத்த ரதம் மனம் வெம்மை எழில் நாதம் போல விரவுவர் என்று ஓதும் விதி. இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும், முக்தினா என்ன அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும். முக்தினா என்ன, கடவுளாக மாறிடுறதா, இல்ல கடவுள்கிட்ட சேர்றதா, அப்ப உயிர்னு ஒண்ணு இருக்குமா, உயிர் இருக்காதா? அது ஒரு பெரிய கஷ்டம், ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின்ங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து அந்த நிலையை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, எந்த ஒரு ஆன்மாவும் பார்த்ததே கிடையாது. ஏன் அப்படின்னு தெரியும் இப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த நிலையை பார்த்தவங்க மறுபடியும் உயிராக வந்து அணுத்தன்மை பெற்று பிறவியில வந்து வாழ போறது கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து படிநிலைகள்ல உயர்ந்து உயர்ந்து கொண்டு போகோமே தவிர இன்னும் அந்த முக்தி அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்னும் எட்டலை. முக்தியை எட்டினவங்க திரும்பி வரப்போறது கிடையாது. அப்ப ஆனா அந்த முக்தி நிலைய ரீச் ஆகி இறைவனால வந்து நமக்கு வந்து மற்றவர்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பித்த பொழுது இந்த பாடல்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்றது. இப்ப வந்து மெய்கண்ட தேவநாயனார் என்னன்னா, அவங்க முக்தி அடையலைனாலும் முக்திக்கான ஸ்டேஜ் அட்டைன் பண்ணிட்டாங்க. இந்த உடல்ல இருந்து கொண்டே உடல் இல்லாம இருந்தா அந்த முக்தி நிலையை எப்படி அனுபவிப்பாங்களோ அந்த நிலைய அவங்க உள்ளத்திலிருந்து அவங்க அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் உடல்ல திறந்துட்டு அந்த நிலைக்கு போவாங்க. அதனால அவங்களுக்கு இது தெரியுது. அதனால அவங்க இதை நமக்கு தெரியவும் படுத்தியிருக்காங்க. இதை அவங்க எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, முக்தி தனை அடைந்தோர். இங்க வந்து ஒரு 4 எக்ஸாம்பிள் காட்டியிருக்காங்க. ஏன்னா நமக்கு இதை தெரியப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கக்கூடாது, தெளிவு இருக்கணும். நம்மளுடைய அந்த சமய கொள்கையை பத்தியும் நம்ம என்ன, யாரு, எதற்காக, நம்ம நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு ஏற்படுத்துறதுக்காக எல்லாத்தையுமே நமக்கு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறது முந்து பழம், பழம் அப்படிங்கிற ஒன்னையும், முந்து பழம்னா முதிர்ந்த கனிந்த பழம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அங்கி வித்தகமாம், அடுத்தது வந்து என்ன சொல்றாங்கன்னா தாமரை மலரின் மனம், அடுத்தது நெருப்பின் வெம்மை, அப்புறம் வீணையின் இசை. இதான் சொல்றாங்க. இப்ப இங்க சொன்ன மாதிரி இப்ப ஒவ்வொன்னையும் பாருங்க. அதாவது பழம், தாமரை, நெருப்பு, வீணை, அதோட ஒத்த இருக்கக்கூடிய ரதம், மனம், வெம்மை, எழில் நாதம். நாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் எழில் நாதம் சொல்றாங்க, வீணையோட ஒட்டி இருக்குது. அது போல விரவுவர் யார் யார் யாரோட விரவுவார் அப்படின்னா இறைவனுடைய முக்தி பெற்ற ஒரு ஆன்மாவானது கலந்து நிற்கும் அப்படின்னு அதுதான் விதி. விதி அப்படிங்கிறது ரூல். இப்படிதான் ஆன்மா வந்து அந்த அணுத்தன்மையிலிருந்து நீங்கி அந்த சிவத்தன்மை பெற்று அந்த இறைவன் வேறு ஆன்மா வேறு அப்படின்னு பிரித்தறிய முடியாத வண்ணம் சேர்ந்திருக்கும். இப்ப எப்படி நாம ஆணவத்தோட ஒன்றி இருக்கிறோம், இன்னைக்கு மாயையோட ஒன்றி இருக்கிறோம். இப்ப நான் தான் இந்த நான் தான் திவ்யா, நான் தான் வந்து இது என்னோட வீடுதான், இது எனக்கான விஷயம்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா நான் மாயையோட கலந்து இருக்கேன். இப்ப போயிட்டு இதெல்லாம் என்னது இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா இந்த உலகம் தான் என்னை பார்த்து சிரிக்கும். ஏன்னா எல்லாருமே மாயையோட கலந்துதான் இருக்கும், இது ஒண்ணுதுதான் அப்படிங்கறதுதான் ஆணித்தரமா திருப்பி திருப்பி நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அப்படி நம்ம எப்படி இப்ப நம்ம வந்து இந்த என்னோட ஆன்மாவானது கண்களால பார்க்கக்கூடிய பொருளையும் அனுபவிக்கின்ற பொருளையும் என்னது என்னது அப்படின்னு நினைச்சு அதோட ஒன்றி இருக்குதோ, அது போல முக்தி நிலையில இறைவனோடு ஒன்றி இறைப்பொருளாக இறைவனுடைய திருவருளோட கலந்து இருக்கும். இதுதான் முக்தி நிலை அப்படிங்கிறத நமக்கு தெல்ல தெளிவாக நமக்கு இந்த பாடல் வழியாக மெய்கண்ட தேவநாயனார் அருளி நமக்காக செய்திருக்கிறார். அதாவது ஒரு பழத்திலிருந்து சுவையை பிரிக்க முடியாது, தாமரையோட மலரிலிருந்து மனத்தை வந்து பிரிக்க முடியாது, நெருப்போட சூட்டை பிரிக்க முடியாது, வீணையோட இசையை நம்ம பிரிக்க முடியாது. அப்படிதான் நாம் இறைவனோட சேர்ந்து இருப்போம். முக்தி நிலையில ஒரு ஆன்மாவானது சேர்ந்து இருக்கும். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து இப்ப எப்படி வந்து ஒரு பொருள், அந்த பொருள்ல வந்து இருள் இருந்துச்சு, அப்ப அந்த அந்த பொருள்ல இருக்கிற இருள் வந்து நீங்கிடுச்சு, அப்ப அது வெளிச்சம் அதால உணர முடியுது அப்படிங்கிற நிலையில நம்ம பார்க்கணும். இப்ப சிவனா மாறிடுச்சா அப்படின்னு கேட்டா அது வந்து என்னன்னா அந்த பொருள்ல இருக்கிற இருள் நீங்க பெற்றதுனால அது சிவத்தன்மை பெற்று இருக்கிறது. இருந்தாலும் வந்து அந்த இந்த இந்த செயலை செய்ய வைத்தது இறைவன் தான், சிவபெருமான் அப்படிங்கிற இறை பொருள் அப்படிங்கிற ஒரு பொருள் தான். அது வந்து நம்ம என்னைக்குமா இருந்தாலும் அந்த ஆன்மா வந்து இறைவனா மாறிட முடியாது. ஆனா இறைவன் அனுபவிக்கின்ற அனைத்து இன்பங்களையும் இறைவனாகவே உணர்ந்து கொள்வதற்கான சுதந்திரத்தையும் இறைவன் நமக்கு வழங்குகிறார். அதனால அந்த ஆன்மா அப்படி சுதந்திரமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை மட்டும் ஏற்படும் அப்படிங்கிற அந்த சைவ சித்தாந்த கொள்கையையும் மறுபடியும் நினைவுபடுத்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.